தயவு செய்து என் உறவுகளை உங்களிடம் மீளவும் ஒன்று கேட்கிறேன், எவனுக்கு மொத்த பைசா எக்காலத்திலும் கொடுக்காதே. விடுதலைக்காக தங்களை தொலைத்து இந்த மண்ணுக்காக தங்களை ஆகுதியாக்கியோரின் கனவுகள் நனவாக்கப்பட வேண்டுமா என்கிற கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில் கடந்த பதினைந்து வருடங்களாக எங்களுக்கு என்னதான் நடந்திருக்கிறது, இந்த பூமி பந்திலே என்னதான் நடந்து கொண்டு இருக்கிறது என எண்ணி பார்த்த பொழுதுதான் புதிய ஒரு விடியல், ஒரு புதிய ஒரு புரட்சி மலர்ந்திருப்பதாக எண்ணி மகிழ்ந்த பொழுதுதான் துயர்கள் எம்மை சுற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற விடயம் தெரிய வந்தது. நடந்து முடிந்த ஒன்பதாவது அல்லது பத்தாவது பாராளுமன்ற தேர்தலிலே தமிழர் பகுதிகளிலே இடம்பெற்ற வாக்கெடுப்பு நிகழ்வின் பொழுது நடந்தேறிய பல சம்பவங்கள் ஒருபுறம் மகிழ்வையும் மறுபுறம் துயரையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. எந்த அதிகார அடக்குமுறை ஆட்சியங்கள் தமிழர்கள் வாழ்ந்துவிடக் கூடாது என நினைத்தோமோ அவ்வாறான ஒரு அடக்குமுறை ஆட்சி எங்களது மண்ணிலே நடந்து விடுமா என்ற இயக்கம்தான் இப்பொழுது எங்களை சுற்றி படர்ந்திருக்கின்றது. கனவுகளோடு எங்கள் விழிகள் காலையில் விழித்தெழுந்து ஓட்டு போட சென்று ஓட்டை போட்டு வந்த பொழுது நெஞ்சக்குள்ளே ஒரு ஏக்கம் எங்களை அறியாமல் தொற்றிக் கொண்டது. மீட்பார் யாரும் என்று எங்கள் மண் மீளாத வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த பொழுது காப்பார் இவரென கரங்கள் தட்டி அரியணையில் வைத்த பொழுது ஒரு உண்மை மட்டும் புரிந்து கொண்டது. நாங்கள் வருவது உங்களுக்காக அல்ல, நாங்கள் எங்கள் வங்கிகளை நிரப்புவோம், எங்களது பெட்டிகளை நிரப்போம் என ஒரு கூட்டம் இப்பொழுது முண்டியடித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் எங்களுக்கு பின்னால் இருப்பதாக ஒரு மாயையை காட்டிக்கொண்டு சில கூட்டம் மந்தைகளாக அலைந்து கொண்டிருக்கிறது. சந்தைக்குள்ளே சென்று பல சண்டை காட்சிகளை எடுப்பது போல மந்தைகள் கூட்டம் இப்பொழுது மாறி மாறி அலைவதையும் காண முடிகின்றது. என்னதான் நடக்கிறது என எட்டி பார்த்த பொழுது ஒன்று மட்டும் புரிந்ததாக, நீண்ட ஒரு நிகழ்ச்சி நிரல்கள் இவர்கள் நீள நடக்கிறார்கள். தடை தாண்டி பாய்கின்ற மரதன் ஓட்டியாக இந்த மண் சுழண்டு கொண்டு இருக்கிறது. உள்ளத்தினுடைய ஆழ வேர்களை தட்டி பார்த்த பொழுது எங்களை அறியாமல் விழிகள் உருண்டு கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அழுதழுது களைத்து போன அத்தனை மனங்களுக்கும் நெஞ்சில் ஒரு நிம்மதி வந்து விட்டதாக பெருமூச்சு விட எழுந்த பொழுதுதான் பேரிடி எங்கள் தலையிலே தொற்றிக் கொண்டது. அகதிகளாக அலைந்த தமிழினம் அடைக்கலம் தேடி வந்தவர்கள் மீளவும் எங்கள் கூடுகள் வந்துவிட மாட்டோமா என நம்பிக்கொண்டிருந்த பொழுதுதான் பெருமிடி மீளவும் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னதான் வன்னி மைந்தா பேசுகிறாய் என நீங்கள் எண்ணுவது எனது காதுகளுக்கு கேட்கிறது இல்லை இல்லை, உங்களது குரல் சத்தம் என் சிந்தையிலே அவ்வப்போது தொட்டுத்தான் செல்கிறது. முந்தி ஆண்ட எங்கள் பரம்பரைகள் முன்னே இல்லாமல் கடந்து போன பொழுது, காற்றோடு எங்களது வீரமும் கரைந்து போன பொழுது, எம்மை மீட்பார் யாருமின்றி மீளாத நினைவோடு நாங்கள் உறங்கிக் கொண்டிருந்த பொழுதுதான் ஒன்று மட்டும் என்ன செய்யலாம்? வென்றுவிட மாட்டோமா என வெற்றி களிப்பில் ஆடியவர்கள் வென்று பின்னர் என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஏக்கம் எங்களை தொற்றிக் கொள்கிறது. பற்றி எரிகின்ற தீ எங்கள் படலைக்கு வந்துவிடக் கூடாது என தொற்றி பிடித்து எங்கள் வீடுகள் தொல்லை தந்துவிடக் கூடாது என்பதற்காக படலையிலே வைத்து அதை அருகுவாக்கிறோம். கார்த்திகை தீபத்தை நாங்கள் கடப்பையில் தானே வைத்திருக்கிறோம். வீட்டுக்குள் வைக்கின்ற பொழுது கூட வீடு எரிந்து விடும் என்ற பயத்தோடு தானே இருக்கின்றோம். தீயை இப்போது வீட்டுக்குள் பற்ற வைப்பதா அல்லது தெருவில் பற்ற வைப்பதா என்பதுதான் இப்பொழுது திண்டாடி கொண்டு இருக்கின்ற உறவுகளுடைய ஒப்பாரி சத்தங்களும் வருகின்ற தொலைபேசி அழைப்புகளும் குமுறலாக இருக்கின்றது. நாள்தோறும் வருகின்ற கைபேசி அழைப்புகளும் எனது நித்திரையை எழுப்புகின்ற அந்த உறவுகளுடைய ஒப்பாரி சத்தங்களும் ஏக்கத்தினுடைய மொழிகளும் எனக்கு மட்டும்தான் புரிகிறது. நான் உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் அந்த சொந்தங்களுடைய குமுறல்கள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும் அல்லது தெரிந்து விடாது. பாட்டை எழுதி பாடிய பரம்பரை இங்கு இருக்கிறது. காற்றோடு அது கரைந்து விட்டதாக கற்பனை செய்துவிட்டு சிலர் கடந்து போகிறார்கள். ஆனால் பாட்டு எழுதி படித்தவனுக்கும் அதற்காக பணத்தை கொட்டி கொடுத்தவனும் உண்பதற்காக ஒருவேளை உணவை தவித்து விட்டு அதற்காக உழைத்தவரை யார் என்று எண்ணி பார்த்தார்கள். நன்றி மறந்த இனமாக எங்கள் இனம் இருக்கக்கூடாது என்பது எங்களது அறமும் மரபும் சொல்லுகின்ற ஒரு விடயம். ஆகவே புதிய ஒரு படையணியை கட்ட வேண்டிய காலம் எங்களுக்கு வந்துவிட்டதா என்ற ஏக்கமும் எங்களுக்குள்ளே அப்பொழுது தொற்றிக் கொள்ளத்தான் செய்கிறது. ஒருவனை பாவித்து விட்டு படலிலே எறிந்து விட்டு போவதற்கு நாங்கள் என்னும் ஏகாந்த வழியில் நடக்கின்ற ஏதிலிகள் அல்ல. நாங்கள் தொலை தூரத்தில் இருந்தாலும் தொல்லை தராமல் இருப்பதற்காக எண்ணிக்கொள்கின்ற எங்கள் எண்ணமும் சிந்தனையும் எப்பொழுதும் அப்படியே இருக்கும். விடுதலையினுடைய கனவு எங்கள் வீடு வந்து சேர்ந்து விடாவிட்டால் விடுதலையுடைய கனவை நனவாக்க ஒரு வீரன் எங்கள் மண்ணில் முளைப்பான். வரலாறு ஒரு வழிகாட்டிகளை எங்கள் வாசல் அழைத்து வரும். விட்ட தவறுகளை திருத்திக் கொண்டு எங்கள் விடுதலைக்காக ஒருவன் எழுந்து வருவான். நாளையும் அப்படித்தான் நாங்கள் நம்புகிறோம். ஒருவன் எங்களை தேடி நம்மை மக்களை காக்க வருவான். புதிதாக இந்த பூமி பந்திலே புதிய நாடுகள் பிறக்கும் என்கிறது பூகோள அரசியல். நாளை எங்களுக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு நல்லாட்சி வரும் என சொல்கிறது இன்னொரு அரசியல். கலங்காமல் இருங்கள், உங்கள் கண்ணீர் துடைப்பதற்காக கரத்தை தரத்தான் ஒன்றுபட்ட இலங்கைக்குள்ளே ஒருவன் வந்திருக்கிறான் என ஒரே ஒரு சாரல் கூறுகிறார்கள். எப்படி இருந்தாலும் வரும் சில வாரங்களுக்குள் பல விடயங்கள் நடந்தேறும் என சொல்கிறது இன்னொரு குறிப்பு. எது எப்படி இருந்தாலும் ஏக்கத்துடன் தான் நாங்கள் தவிக்கிறோம். நாங்கள் இரண்டு நாடாக வாழ்வதற்காக உங்களுடன் இரண்டு பட நினைக்கவில்லை. ஒன்றாக வாழ்வதற்காகவும் ஒன்றுபட்டு வாழ்வதற்காகவும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்காகவும் துடித்துக் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் நாடு விட்டு வந்த அகதிகள் தான். ஆமாம், அகதிகள் தான். ஆனால் எங்களது நாட்டுக்குள்ளே நிரந்தரமாக வாழ்வதற்கான ஒரு வழிவகைகளை தேடிக்கொண்டு இருக்கிறோம். தந்து விடுங்கோள் என்கிறோம்.
மூட்டை கட்டி சுமக்கின்ற எங்களது முன்னைய கனவுகளை நாட்டுக்குள் இறக்கிவிட்டு நாங்கள் நாடோடியாக வாழ்ந்து விடாமல் நாட்டை வளப்படுத்த வேண்டும் என சிந்திக்கின்ற உறவுகளில் ஒருவராகவே இருந்து விடுகிறோம். புல்லுக்கு கிருமி நாசினி எடுத்து புல்லை கொள்கின்ற புல் வர்க்கமல்ல நாங்கள். கதிருக்குள்ளும் சில களைகள் வந்தால் அந்த க அந்த களைகளை அகற்ற வேண்டியது தேவை இருக்கிறது தான். ஆனால் இப்பொழுது கதிரை அந்த களையாக இருந்து விட்டால் என்ன செய்வது என்பதுதான் திண்டாட்டமாக இருக்கிறது. பார்க்கலாம், இன்னும் சில வாரங்கள் கழிய பல்லிழித்தவர்களா, அல்லது பாடையில் அவரை கட்டி அனுப்ப வேண்டியதா, அல்லது சொன்னது போன்று அந்த சொல்லுக்குள்ளே சொற்பனமாக இருந்து தங்கள் வீரத்தினை விவேகத்தால் காட்டப் போகிறார்களா, அல்லது நாயென பேயென சீமானென சாமானென சந்திகளிலே சொல்ல போகிறார்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். என்னடா வன்னி மைந்தா இப்படித்தான் கேட்கிறாய்? நீங்கள் வெல்வதற்கு முன்னதாக நாங்கள் உங்களை ஒருமையில் தான் அழைத்தோம். நாங்கள் உங்களுடைய பன்மைகளை எல்லாத்தையும் அடித்து விரட்டி விட்டு ஒற்றுமையோடு தான் இருந்தோம். ஆனால் இன்று உங்கள் நாணயத்தினுடைய இரு பக்கங்களாகவும் நல்லதையும் பேசுவோம், தீமையையும் பேசுவோம். காரணம், நல்ல வழிபடுத்த வேண்டும், அல்லது நாடு விட்டு ஓட வேண்டும், அல்லது புதிய அரசியலை நாங்கள் உருவாக்க வேண்டும். இதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆகவே கொண்டையை மறந்துவிட்டு கோழிகள் கூவக்கூடாது, சண்டை களத்தை மறந்துவிட்டு சாட்சிக்கு யாரும் வந்துவிடக்கூடாது, வீரம் இல்லாதவன் விவேகம் இருப்பதாக சொல்லக்கூடாது. களத்தை அறிந்து களமுனை வருகின்ற கந்தக குண்டுகளுடைய கபலிகரம் எப்படி இருக்கும் என எண்ணுபவன் தான் வீரன். நாளை எங்கள் வீடை அழித்து விடாது இந்த கந்தகம் என நினைத்து விட்டால் மறந்துவிட்டு ஓடிவிடு. இல்லை, இந்த கந்தகங்கள் எப்பொழுதும் எங்கும் நமக்கு எதிராக வெடிக்கும் என நினைத்திருந்தால் நிதானமாக நடந்துவிடு. நாங்கள் ஒத்த வரி எடுத்து உங்களுக்கு ஒரு முறை சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை, பல முறை பல வாங்கு சொல்லிவிட்டோம். புலம்பெயர்ந்த தமிழன் உங்களை பூத கண்ணாடி வைத்து பார்த்து கொண்டிருக்கிறான். தயவு செய்து என் உறவுகளை உங்களிடம் மீளவும் ஒன்று கேட்கிறேன், எவனுக்கு மொத்த பைசா எக்காலத்திலும் கொடுக்காதே. நாங்கள் கொடுத்து கொடுத்து தேய்ந்து போன தேய்மான கூட்டங்களாக இருக்கிறோம். வாங்கி வாங்கி சென்றவர்களெல்லாம் தங்களது வங்கிகளை நிரப்பிவிட்டு எங்கள் அங்கிகள் இல்லாமல் அம்மனமாக கிளத்து விட்டு கொண்டிருக்கிறார்களாகவே நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து விட வேண்டாம். நாங்கள் பருந்துகளாக இப்பொழுது பருந்துகள் எங்களை பார்த்து பார்த்து எங்கள் பணத்தை பறிக்க நினைக்கிறது. இந்த பருந்துகளுக்கு நாங்கள் எள்ளுகளை வீசிவிட்டு நாங்கள் எழுந்து ஓடிவிட வேண்டும். பற்பசை போன்று அவர்கள் பற்களை காட்டி நல்லவர்களாக நாடகமாடி மேடை அமைத்து வருகிறார்கள். கவனமாக இரு. ஒன்று மட்டும் உங்களுக்கு உரைத்து சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எங்களுக்கு ஆனவர்கள் என்பதால், எங்களது தன்மானத்தையும் தமிழனை நேசிக்கின்ற உறவுகள் என்பதால் ஒன்று மட்டும் உங்களிடம் மீண்டும் நான் கெஞ்சி கேட்டு விடுகிறேன். எவன் வந்தாலும் ஒத்த பைசா யாருக்கும் கொடுக்காத. ஏன் ஒத்த பைசா கொடுக்காமல் நீ பத்து முறை பல பல கேள்விகளை கேட்டுப்பார். அப்பொழுதுதான் அவனது சுயரூபம் அவர்களது சுயரூபம் உங்களுக்கு வெளிக்கும். நீ கேட்கும் போதெல்லாம் அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து அரவணைத்து அவனை மடியிலே வைத்து நீ மார்பிலே பால் கொடுப்பாய் என உன் மார்பை வெட்டி விட்டு எறிந்துவிட்டு போய்விடுவார்கள். ஏன்?
மார்பிலே நீ மார்பை நீட்டுகிறாய், ஆனால் அங்கே குடிப்பதற்கு பால் வரவில்லை. காரணம், நீ போசாக்கின்மையால் இருக்கின்றாய். உனக்கே ஊட்டச்சத்து இல்லாத பொழுது எப்பொழுது எப்படி இன்னொருவனுக்கு அதனை ஊட்டிக்கொள்ள முடியும்? ஆகவே மார்பை அறுப்பதற்கு முன்னதாக நீ மானத்தோடு இருக்க கற்றுவிடு. அதனால் சொல்கிறேன், தயவு செய்து ஒத்த ரூபாய் யாருக்கும் கொடுக்காதே. ஒத்த ரூபாய் கொடுப்பதற்கு முன்னதாக ஒரு நூறு கேள்விகளை திரும்ப திரும்ப கேள். அப்பொழுது அவர்களுக்கு சீற்றம் பெறும், கொதிக்கும். இவர்களுக்கு எதற்காக நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என அவர்களுடைய உண்மை முகம் உன் உன் அரங்கிலே தெரிய வரும். அப்பொழுது அவர்கள் யார் என்பதை நீ அடையாளம் கண்டு கொள். முடிந்தது முடிந்து போனதாக இருக்கட்டும். இனியும் அந்த தொடர் வண்டிகளை நீங்கள் தொடராக இழுத்து போக எண்ணாதீர்கள். பாராளுமன்றத்துக்கு சென்று விட்டார்கள். இனி எங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை எடுத்து காட்டட்டும், பொருத்தி இருப்போம். வெள்ளை வேட்டிகள் வேணாமென விரட்டி அடித்தது தவறா, அல்லது வெள்ளை வேட்டிகள் இருந்திருந்தால் இன்று அவர்கள் செய்திருப்பது நல்லதா என்ற விடயம்தான் இனி வருங்காலங்களில் உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகிறது. ஆகவே இதை மட்டும் புரிந்து கொண்டு பயணிக்கப்படுங்கள். நாங்கள் இப்பொழுது நல்லதையும் பேசுவோம், கெட்டதையும் பேசுவோம். ஆம், இது அர்ச்சுனாவுக்கான ஆதரவு களம். கடந்த தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் நல்லதை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தோம். இனி வருங்காலங்களில் இரண்டு விடயத்தை நாங்கள் பேசுவோம். காரணம், தவறுகளை சுட்டிக்காட்ட மறுப்பதால் அந்த தவறுகளுக்கும் நாங்கள் உடந்தையாகி விடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். அதனால் தான் தவறென்றால் தவறுகளை சுட்டி காட்டுவோம், நல்லதென்றால் அதை பாராட்டி நாங்கள் ஊந்தி தள்ளுவோம். இதுதான் எங்கள் நிலைப்பாடு. வன்னிமைந்தன் என்னை இப்படி சொல்லுகிறீர்கள், உங்கள் தளத்தில் என்னை இப்படி சொல்ல முற்படுகிறீர்கள்? இல்லை, தேர்தல் முடியும் வரை நாங்கள் நல்லதை மட்டும்தான் சொல்ல வேண்டிய காலம், நிர்பந்தம், நெருக்கடி எங்களுக்கு இருந்தது. அதனால் தான் மறுபக்கங்களை நாங்கள் பேச முற்படவில்லை. ஆனால் இந்த காலத்தில் இரண்டையும் நாங்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை முகங்களும் உணர்வுகளும் அந்த மன்றுக்கு வெளிச்சமிடும். நல்லவர்களா இல்லை கெட்டவர்களா என்பதை நாடி பிடித்து அறிவதற்கு இது ஒரு நல்ல களமாக அமையட்டும். எவரது மனதுகளையும் புண்படுத்த வேண்டிய எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஒருபோதும் அதை நாங்கள் நினைக்கவில்லை. ஆதலால் தான் திரும்பச் செல்கிறோம். இது அர்ச்சுனாவுக்கான ஆதரவு களம். இந்த மக்கள் பணத்தை அள்ளி கொடுத்தார்கள், ஆளணியை அள்ளி கொடுத்தார்கள், அதனால் பாராளுமன்றம் அனுப்பிவிட்டார்கள். இனி நன்றி உடையவர்களாக இருக்கிறார்களா, நன்றி அற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வருகின்ற நாட்கள் இதை பகிரும். அது என்ன நன்றியற்றவராக? நன்றி உள்ளவர்களாயிருந்தால் எங்களுடைய நாட்டிலே வாழுகின்ற தமிழ் தேசிய மக்களுக்கு ஆதரவாக அந்த மக்களுடைய குறைகளையும் தேர்தலிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை இவர் நிறைவேற்ற வேண்டும். புலம்பெயர்ந்த தமிழனுடைய ஒத்த ரூபா பணத்திலே அதை செய்யக்கூடாது. அப்ப அரச பணத்தில் அத்தனையும் செய்து முடித்து விட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவேதான் இதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். தயவுசெய்து உறவுகளை எழுந்து வாருங்கள். உங்கள் நெஞ்சத்தில் உள்ள கேள்விகளை மஞ்சம் விட்டு எழுந்து வந்து இந்த மன்றிலே எடுத்து வையுங்கள். இன்றைய தலைப்பு, அர்ச்சுனா வந்து விட்டார். நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? அர்ச்சுனா அடுத்து செய்ய போவது என்ன? இதுதான் இன்றைய பேசு பொருள். இதுக்கு பேசலாம் பாருங்கள். அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இன்றை அவர் நல்லது செய்வாரா அல்லது கெட்டது செய்வாரா என்பதுதான் விடயம். இருதரப்பும் பாருங்கள், நாங்கள் மாற்று கருத்து உள்ளவர்களையும் இப்பொழுது நாங்கள் பேச வைக்க போகிறோம். ஏன் தெரியுமா? அப்பொழுதுதான் நேரிய வழியில் நாங்கள் செல்லலாம். நாங்கள் நல்லதை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் தான் பல தவறுகள் கடந்த காலங்களே நடந்திருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஆதலால் இருவரையும் நாங்கள் அழைத்து பேச இருக்கிறோம். எழுந்து வாருங்கள், இது உங்களுக்கான தரம். அனைவருக்கும் பாருங்கள். தயவு செய்து புதிய உறவுகளே எங்களது விதிகளை சொல்லிவிடுகிறோம்.